ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, சிவாஜி நகர் ஆரோக்கிய தாயின் அன்பான பக்தர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய சீடர்கள் சில காரியங்களை ஆண்டவரிடம் கெஞ்சி கேட்டார்கள். அதே போலத்தான் இந்த ஆலயத்தில் பக்தியோடு கூடியிருக்கிற நாமும் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு ஜெபிப்பதை பார்த்துவிட்டு சீடர்கள் அவரிடம், ஆண்டவரே, ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும், Lord teach us to pray என்று கேட்டதாக வாசிக்கிறோம். லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்பிக்கையை பற்றி சொன்னார். அப்போது சீடர்கள், ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை அதிகமாக்கும் என்று கேட்டார்கள். இன்றைக்கு நாம அந்த சீடர்களோடு சேர்ந்து லார்ட் இன்க்ரீஸ் our faith என்று ஆண்டவரிடம் கேட்கலாம். இன்றைக்கு யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்க கேட்கிறோம். பிலிப்பு ஆண்டவரிடம், Lord show us the Father, ஆண்டவரே தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று கேட்கிறார். மீண்டும் உயிர்த்த ஆண்டவரிடம், அவர் உயிர்த்த ஆண்டவர் தான் என்று தெரியாமல் எம்மாவுஸ் சீடர்கள் இன்னும் ஒன்றையும் ஆண்டவரிடம் கேட்டார்கள். Stay with us, O Lord. ஆண்டவரே எங்களோடு தங்கும், நேரமாகிறது, பொழுதும் சாய்கிறது என்று அவர்கள் கேட்டதாக வாசிக்கிறோம். எத்துணை அருமையான வேண்டுதல்கள், ஜெபங்கள் பாருங்கள். ஆண்டவரே ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தார், ஆண்டவரே எங்களோடு தங்கும், ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை அதிகமாக்கும், ஆண்டவரே தந்தையை எங்களுக்கு காட்டும். பாருங்கள் பிரியமானவர்களே, இதை விட என்ன பெரிது இருக்க போகிறது? தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று சொன்னபோது ஆண்டவர் என்ன சொன்னார்? பிலிப்பே, இவ்வளவு நாள் இருந்தோம், இன்னும் தந்தையை பார்க்கவில்லையா? என்னை காண்பவர்கள் தந்தையை காண்கிறார்கள்.
என்னை பார்த்து நம்புங்கள், தந்தையை நம்புங்கள், என்னை நம்புங்கள், என் செயல்களை பார்த்தாவது நம்புங்கள். தொடர்ந்து ஆண்டவர் வாக்களிக்கிறாரே பாருங்கள். நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் எதை கேட்டாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பாருங்கள், நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோமா? இன்றைக்கு நம்பிக்கையோடு கேளுங்கள் பிரியமானவர்களே, நிச்சயமாக ஆண்டவர் தருவார். எல்லாவற்றை விட மிக முக்கியமானது மன நிம்மதி, மகிழ்ச்சி, அமைதியான வாழ்வு. இதுதான் மிக மிக முக்கியமானது. ஆண்டவரே, அமைதியை தாரும், நிறை மகிழ்ச்சியை தாரும், உம்மை நம்ப இன்னும் அதிகமாக எங்களுக்கு துணிவை தாரும், தாராளத்தை தாரும், பொறுமையை தாரும் என்று கேட்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொன்னார், என்னை நம்புகிறவர்கள் நான் செய்யும் காரியங்களை செய்வார்கள். பிரியமானவர்களே, இந்த சிவாஜி நகர் ஆரோக்கிய மாதா கோயிலுக்கு வருகின்ற எல்லாரும் நம்பிக்கையாளர்கள் தான். நாம் எல்லாரும் ஆண்டவர் செய்ததை செய்ய வேண்டும், ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்ன கற்றுக்கொள்ள சொன்னார்? இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று. தாழ்ச்சியோடு இருக்க, சாந்தத்தோடு இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார் என்று திருத்தூதர் பணியிலே நாம் வாசிக்கின்றோம். He went about doing good everywhere. என்னில் நம்பிக்கை கொள்பவன் நான் செய்யும் காரியங்களை செய்வான். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கிறோம். You are the masterpiece of God. You have been created in the Lord Jesus to do good. நீங்கள் எல்லாரும் கடவுளின் கைவேலைப்பாடு, மிகச்சிறந்த படைப்பு, நல்லது செய்வதற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பாருங்கள், ஆண்டவருடைய கனிவான இதயத்தை, துன்புறுவோரை கண்டு இரக்கம் கொண்ட ஆண்டவர். பக்தியாய் இருப்பவர்கள் கடின இதயம் உள்ளவர்களாக இருக்கவே முடியாது. பாருங்கள், என்னில் நம்பிக்கை கொள்பவன் நான் செய்யும் காரியங்களை செய்வான். ஆண்டவரில் நம்பிக்கை கொள்கிறேன், அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை கண்டு பாவிக்கிறேன் என்று சொன்னால் போதாது. நம்பிக்கை கொண்ட நம் அன்பு தாய் நல்லது செய்தார், தேவையில் இருப்பவருக்கு உதவி செய்தார், இறை வார்த்தையை கேட்டார், தியானித்தார், ஜெபித்தார், துன்புறுகின்றவரோடு உடனிருந்தார், தன்னுடைய மகனை கொன்றவர்களையும் மன்னித்தார்.
என்னில் நம்பிக்கை வைக்கிறவர் நான் செய்யும் காரியங்களை செய்தார். எல்லாருக்கும் மிகச்சிறந்த மாதிரி நம்முடைய தாய் பாருங்கள். இன்னும் ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? அதை தாண்டி நான் செய்கிற காரியங்களை மட்டும் செய்ய மாட்டாங்க. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆண்டவர் சொல்ற இந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் அதைவிட பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் என்ன கேலி பண்றாரா இப்படி சொல்லும்போது? நான் செய்யும் காரியங்களை செய்வான்னா அதே செய்ய முடியாது. இயேசு சாமி சீடர்களை பார்த்து, நீங்கள் என்னில் நம்பிக்கை வைத்தால் என்னை விட பெரிய காரியங்களை செய்வீர்கள். இன்றைக்கு பாருங்கள், 2000 ஆண்டளவாக எத்தனை பேர் ஆண்டவர் பெயரால் மகத்தான நல்ல காரியங்களை செய்திருக்கிறார். எவ்வளவோ ஏழைகள் பராமரிக்கப்படுகிறார்கள், நோயாளிகளை பராமரிக்கிறார்கள், நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் ஆண்டவரை பார்த்தவர்கள் அவரால் குணமானார்கள். திருத்தூதர் பணியில நாம் வாசிக்கிறோம், அவரில் நம்பிக்கை கொண்ட பேதுருவினுடைய ராயப்பருடைய நிழல் பட்டவுடனே குணமானார்களாம். ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை எவ்வளவு உண்மையாகிறது பார்த்தீர்கள் அல்லவா? ஆண்டவர் தொட்டால் குணமானார்கள், ஆண்டவரை தொட்டவர்கள் குணமானார்கள். இங்கே பார்த்தால் அவருடைய சீடர்களின் நிழல் பட்டதுமே குணமானார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் பொய்யை சொல்லவில்லை. பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் நாம் எல்லாருக்கும் அழைப்பு என்ன தெரியுமா? ஆண்டவரை நம்ப வேண்டும், அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். நம்ம எல்லாம் நம்பிக்கையாளர்கள், கிறிஸ்தவர்கள் என்பது எதனால் தெரியுமா? உண்மையாக நமக்கு நிறைய சாப்பாடு இருக்குது. வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரியாணி உடலைத்தான் வளர்க்கும். ஆனால் இரண்டாவது முக்கியமான சாப்பாடு நம் இதயம் வளர ஆண்டவருடைய வார்த்தை என்கிற உணவு. அதைத்தான் இன்றைக்கு சவுலும் பர்னபாவும் அறிவித்ததாக நாம் வாசிக்கிறோம். இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்தால்தான், அதை கேட்டால்தான் நம் உள்ளம் மென்மையாகும். மூன்றாவது சாப்பாடு தான் புனிதமிகு நற்கருணை. எவ்வளோ பேர் கோயிலுக்கு வராங்க, நன்மை வாங்குறாங்க. அந்த உணவை உண்மையாகவே பக்தியோடு உண்டால் நாமும் ஆண்டவராக மாறுவோம், அவருடைய மனநிலையை பெற்றுக்கொள்வோம், நல்லது செய்ய ஆற்றல் பெறுவோம், தாராள குணம் நமக்கு கிடைக்கும். அது மூன்றாவது சாப்பாடு.
வீட்டில் சாப்பிடுகின்ற சாப்பாட்டோடு இருந்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை, ஒவ்வொரு நாளும் புனிதமிகு நற்கருணை. இன்னைக்கு பாருங்க, எவ்வளோ பேர் ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றைக்கு நடந்ததை பாருங்கள். இன்றைக்கு திருத்தூதர் பணியிலே நாம் வாசிக்க கேட்டோம். 13ஆம் அதிகாரத்தில் ஆண்டவரின் வார்த்தையை கேட்க நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர். ஆனால் யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி பழித்துரைக்கின்றார்கள். இன்றைக்கும் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை தேடி வருகின்றது. பழித்துரைக்கப் போகிறீர்களா? ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்களா? யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே பாருங்கள், பவுலும் பர்னபாவும் என்ன சொல்றாங்க பாருங்க. கடவுளின் வார்த்தையை உங்களுக்குத்தான் முதலில் அறிவிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலை வாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள். புனிதமிகு ஆண்டவருடைய நற்கருணை வேண்டாம், ஆண்டவருடைய வார்த்தை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களுக்கு தீர்ப்பளிப்பது யார்? அவர்களேதான். பிரியமானவர்களே, வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடனேதான் அவர்கள் யூதர்களை விட்டுவிட்டு பிற இனத்து மக்களிடம் போகின்றார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஞானஸ்நானம் வாங்கினா போதாதுமா? வந்து சுரூபத்தை தொட்டு முத்தி செய்தா போதாதுமா? விவிலியம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் படிக்கிறீங்களா? படிக்க தெரியலன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என் குரல்ல கூட பைபிள் ஃபுல்லா இருக்கு, உன் கையில் இருக்கு, மொபைல்ல இருக்குது, பைபிள் முழுசும் இருக்குது. கேட்கலாம், ஒரே வாரத்தில் கேட்டு முடிக்கலாம். இல்லை என்றால் நமக்கு நாமே தீர்ப்பளிக்கிறோம். பாருங்க, கடவுளின் வார்த்தை உங்களை தேடி வருகிறது. வேண்டாம் என்றால் நாம் தான் அழிந்து போவோம். பிறகுதான் பிற இனத்தாரிடம். They go to the Gentiles and they accept the Lord's word. மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார். இவர்களுக்கு சித்திரவதை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடமிருந்து. ஆனால் கடைசியாக அவர்கள் மகிழ்ச்சியால் தூய ஆவியால் நிறைகின்றார்கள். இப்படித்தான் இறை வார்த்தை பெறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் அன்பு தாய் இறை வார்த்தையின் தாய், ஜெபிக்கின்ற தாய், நற்கருணையின் தாய், நிறைவாக நாம் வாழ நம் எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம், அவர் வார்த்தையை ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து நமக்கு நாமே தீர்ப்பளித்துக் கொள்ளாமல் இருப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.